அனைவருக்கும் வணக்கம். 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எப்படி அமையப் போகிறது? புத்தாண்டின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதம் 1 முதல் 7ஆம் தேதி வரைக்கும் எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது? புதிய நம்பிக்கையுடன் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த ஆண்டில் எப்பேற்பட்ட மாறுதலானது முதல் வாரத்தில் ஏற்பட இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் மன திடத்துடன் செய்யக்கூடிய தைரியமும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைத்திருக்குங்க. மிக அதிகமாக இருப்பதால் 2023ஆம் ஆண்டுல முதல் வாரமானது நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சற்று கூடுதலாக கிடைக்கலாம். இருப்பினும் சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அனைத்தும் தவிடுபொடியாவதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள்ல தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. ஏனென்றால் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல மன வருத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கண்மூடித்தனமாக எதையும் செய்யாதீர்கள். படபட என வேகமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொறுமையாக யோசித்து செய்வது இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. உடல் நலத்தில் சற்று குறைபாடுகள், அதாவது ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் மூத்தவர்களிடமும் சரி, உங்களுடைய உடல்நலிலும் சரி சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி ஒன்று தேடி வருவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் ஒரு குழப்பமான சூழ்நிலை எப்போதும் இருக்குங்க. அந்த குழப்பமான சூழ்நிலையை கையாளும் போது மிக சாதுரியமாக கையாளுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இருப்பினும் பெரிய அளவிற்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விட்டு கொடுத்து செல்பவர்கள் என்றைக்கும் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு மகிழ்ச்சியாக குடும்பத்தை வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகளும் 2ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் இருப்பவர்கள் எதிர்பாராத திடீர் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில சற்று கவனக்குறைவு ஏற்பட்டாலும் படிப்பில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்கு. கால்நடை வள அபிவிருத்தி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாக இந்த புத்தாண்டின் முதல் வாரம் அமைய போகிறதுங்க. பெண்மணிகள் எதிர்பார்த்தபடி பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதால் மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அமைத்துக் கொள்வதற்கு வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருக பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நன்மை கிடைக்கும்.